ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை கிரேவி, சப்பாத்தி, parotta இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே சூட் ஆகுற மாதிரி ஒரு கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1.5 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லி, அதுக்கப்புறம் புதினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கிராம்பு, ஏலக்காய், 2 துண்டு பட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 5 முட்டையை உடச்சி எடுத்திருக்கேன். இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை வெந்து வரும்போது இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு வெந்ததும் இந்த முட்டையை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மறுபடியும் அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தெளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா வறுத்து எடுத்து வச்ச முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக மல்லித்தலையை தூவிட்டு இறக்கணும் அப்படின்னா ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரெடி. இது வந்து சப்பாத்தி, parotta கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.